சித்தர்கள் பத்தின தனித்துவமான உண்மை என்ன?
சித்தர்களுக்குள்ள இருக்கிற குவாலிட்டியை இந்த உலகத்துல எவரோடையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஒரு யோகி சித்தனாக முடியாது, ஒரு ஞானி சித்தனாக முடியாது, ஒரு வைத்தியன் சித்தனாக முடியாது. ஒரு சித்தனுக்குள்ளார இது அத்தனையுமே அடங்கி இருக்கும். அதுக்கு பேர் தான் சித்தன். இங்க விஷயம் என்னன்னா, யாருக்கு அது வெளிப்படுதோ அவங்க சித்தர் நிலை அடையிறாங்க, பிறப்பை அறுக்கிறாங்க, இறப்பை ஜெயிக்கிறாங்க.
உண்மையிலே ஒரு முத்திரை வந்து நம்மளை செல்வ செழிப்பா மாத்துறதுக்கும் lakshmikadatcham நம்ம கிட்ட பெருகிறதுக்கும் காரணமா இருக்குமா?
ஒரு முத்திரையை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிற சீக்ரெட் தெரிஞ்சா, இப்படி சொடக்கு போற டைம்ல ஒரே செட்டிங்ல யாருக்கா இருந்தாலும் எதையும் சாதிச்சு கொடுக்க முடியுங்கிறது முத்திரையினுடைய பலம். இதுக்கு பேர் சின்முத்திரையே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? முத்திரை இதுதான். ஆனா அந்த முத்திரையை எப்படி வைக்கிறோமோ அப்படி வச்சா தான் அதுக்கு பேர் சின்முத்திரை. ரெண்டு கையையும் தனித்தனியா வச்சு செய்யற முத்திரைகள்னு சில குறிப்பிட்ட வகை முத்திரைகள் இருக்கு. ரெண்டு கையையும் இணைத்து செய்யறதுன்னு சில குறிப்பிட்ட வகை முத்திரைகள் இருக்கு. அதுல இது வந்து அபான, அதாவது பெருவிரல், நடுவிரல், மோதிர விரல், மூன்று விரல்களுடைய நுனிப்பகுதிகளும் தொட்டபடி இருந்தா இது abanamuthirai. இப்ப இரண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டி இருந்தா இதை இப்படி பிளாட்டா இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வைக்கிறத எப்ப வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அறியப்படாத சித்தர்களை பற்றிய நம்ம எல்லாரும் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பேசுவதற்காக பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து போகர் முனைவர் வசீகரன் சார் நம்ம கூட நிறைய விஷயங்கள் பேசுவதற்காக இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், அருமையா இருக்கு.
சார், பொதுவாகவே வந்து நாங்க உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம். நீங்க நம்முடைய IBC Bakthi நேர்காணல்ல முதல் முறையா கலந்திருக்கீங்க. எங்களுடைய நேயர்களுக்கு உங்களை பத்தின சில விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்க முடியுமா சார்?
கண்டிப்பா. நாம வந்து bogar sithantha sabai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக அமைப்பை பழனியை தலைமையிடமாக கொண்டு நாம நடத்திக்கிட்டு வர்றோம். இதோட நோக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கலாச்சாரம், நம்ம கூடவே பழக்கத்திலிருந்த கலாச்சாரம், நாம இப்ப மறந்துட்ட கலாச்சாரம். இப்ப கலாச்சாரமும் சித்தர்களும் வேற இல்லை. சித்தர்கள் தான் கலாச்சாரத்தோட மறு உருவம். அப்ப சித்தர்கள்ட்ட இருந்து நாம எதை மறந்தோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உலகத்துக்கு சொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு. இதுல சித்தர்கள் சொன்ன அத்தனை ரகசியங்களையும் முற்றிலும் இதுவரை உலகம் சிந்தித்து கூட பார்க்காத மாறுபட்ட கோணத்தில் ரொம்ப வருஷமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம சபை மூலமா மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சிறப்பான ஒரு விஷயம் சார். சார், இப்போ வந்து உங்ககிட்ட முதல் கேள்வியா, ஒவ்வொரு மனுஷங்களுமே வந்து அவங்களுடைய சராசரி வாழ்க்கையில இந்தந்த வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் கண்டிப்பா கடைபிடிச்சு வாழணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா சில விஷயங்கள் இருக்கும். அது என்னென்ன சார்?
நல்ல அருமையான கேள்வி.
இப்போ ஒவ்வொரு சராசரி மனுஷனும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? நீங்க சொல்ற அந்த சராசரி மனுஷன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, யார் அந்த சராசரி மனுஷன்? சராசரியா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படின்னா என்னது?
சராசரியா அப்படின்னா இப்ப மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களும்.
நம்ம கலாச்சாரத்தை பத்தி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் கலாச்சாரம் பிறரை எப்பொழுதுமே வாழ்த்தியே பழக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். பிறரை எப்பொழுதுமே போற்றியே பழக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். நாம பழகுற ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் ஒவ்வொரு செயல்கள்லையும் நம்ம கலாச்சாரம் அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கும். சராசரி மனுஷன் அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சுன்னா அதுல இருக்கிற அர்த்தத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் தமிழினுடைய அழகு, சித்தர்களுடைய பெருமை. சராசரி அப்படின்னா கொஞ்சம் யோகம் இதுல கலந்திருக்கும். சரம் அப்படின்னா அசைஞ்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். சரா அப்படின்னா அசையாததுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நம்ம உடம்புல இந்த மூன்றாவது கண் பகுதியில அருட்பெரும் ஜோதி இப்படி அசைஞ்சுக்கிட்டே இருக்குதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஒரு தீபம் அசைறதுக்கும் காற்று தான் முக்கியம். ஒரு தீபம் அசையாம நிக்கிறதுக்கும் காற்று தான் முக்கியம் அந்த இடத்துல. அப்போ சரம்னா அசையுது, சரான்னா அசையாததுன்னு அர்த்தம். நீங்க விடக்கூடிய காற்று அந்த ஜோதியை அசைச்சுக்கிட்டு இருக்குது. இவங்க விடக்கூடிய காற்று அந்த ஜோதியை அசையாம நிறுத்துது. யார் ஒருத்தர் அந்த ஜோதியை அசையாம நிறுத்துற அந்த மூச்சை தெரிஞ்சவங்களோ அவங்களுக்கு பேரு சரா சரின்னு பேரு. அந்த சரத்தை சரா சரம்னு சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சவங்கள சரா சரின்னு சொல்லுவாங்க. அந்த ஜோதி அசையாம நிக்குது அப்படின்னா அவங்க மரணத்தை ஜெயிச்சவங்க, பிறப்பை ஜெயிச்சவங்கன்னு அர்த்தம். சராசரிங்கிற வார்த்தை யாருக்கு பொருந்தும் அப்படின்னா சித்தர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இப்ப நீங்க கேட்ட கேள்வி எதை பற்றியதுன்னா, சராசரி மனுஷன் எப்படி வாழணும்னு கேட்டிருக்கீங்க. சராசரி மனுஷன் எப்பயுமே தன் உடலை கொண்டாட வேண்டும். உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அதை இயக்கக்கூடிய மூல காரணமா இருக்கக்கூடிய அனைத்தையும் கொண்டாடி வாழணுங்கிறதான் என்னுடைய பார்வையில் ஒரு சராசரி மனுஷன் கடைபிடிக்க வேண்டியது.
ஐயா, இப்ப நீங்க சொல்லும் பொழுது வந்து சராசரி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்தீங்க. அப்ப மனிதர்களை வந்து சராசரி அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது இல்ல சார்?
ஆனா மனுஷங்கள்ல இருந்து தானே சித்தர்கள் உருவானாங்க.
ஆனா அது ஒரு பெரிய ப்ராசஸ்ல சார். இப்ப நாம வந்து சாதாரண ஒரு மனுஷங்களை பார்த்து சராசரி மனுஷன் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த சராசரி அப்படிங்கிற வார்த்தை நீங்க சொன்ன பொருளை சொல்லும் பொழுது அவங்களோட ஒப்பிடவே முடியாம இருக்குல்ல சார்?
விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே சராசரி மனுஷன்தான். நாம யாருன்னு தெரியுமா? நாமெல்லாம் ஆதி சைவர்கள்னு நமக்கு சொல்லுவாங்க. சைவர்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. சைனா அசையாததுன்னு அர்த்தம். அசைனா அசைகிறதுன்னு அர்த்தம். அசைஞ்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு பேரு அசைவம்னு அர்த்தம். அசையாம நின்னா அதுக்கு பேரு சைன்னு அர்த்தம். இங்க இருக்கிற ஜோதி இப்படி அசைஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் மீண்டும் பிறப்பான், மீண்டும் இறப்பான், திரும்ப திரும்ப பிறந்துக்கிட்டும் இறந்துக்கிட்டும் இருப்பான்னு அர்த்தம்.
எப்போ அது அசையாம சை நிலைக்கு போகுதோ, அவன் பிறப்பை, இறப்பை ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். ஒவ்வொரு மனுஷனுமே ஆதியில அத அசையாம நிறுத்துறதுக்கான சூத்திரம் தெரிஞ்சவங்க, அப்படிப்பட்ட வம்சத்துல வந்தவங்க வந்தவங்கங்கிறதுனால நமக்கு சைவர்கள்னே பேரு. புரியுதுங்களா? அதே மாரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளயும் அதே குவாலிட்டி அப்படியே இருக்கு. இங்க விஷயம் என்னன்னா, யாருக்கு அது வெளிப்படுதோ, அவங்க சித்தர் நிலை அடையறாங்க, பிறப்பை அறுக்குறாங்க, இறப்ப ஜெயிக்கிறாங்க. யாருக்கு அது வெளிப்படலையோ, அவங்க மனிதனாவே வாழ்ந்து, மனிதனாவே இறந்துடுறாங்கங்கிறது தான். அப்ப எல்லாருக்குள்ளாரையும் அந்த தகுதி இருக்குது. யார் உணர்ந்தாங்க, யார் உணரல. இந்த ரெண்டே க கேட்டகரி தான்.
சிறப்பாவே விளக்குனீங்க சார். சார், இப்ப நாங்க வந்து பார்த்தோம், நீங்க வந்து சித்தர்கள் பத்தின நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே ஆச்சரியப்படுற வகையில பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இப்ப எங்களோட நேயர்களுக்காக சித்தர்கள் பத்தின தனித்துவமான உண்மை என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியுமா சார்?
இப்போ காலகட்டத்தில இந்த வார்த்தைய நான் சொன்னா மக்கள்ட்ட அது எப்படி போய் சேரும்? எப்படி அத எடுத்துக்குவாங்க? அப்படிங்கிற இடத்துல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இருந்தாலும் நான் சொல்ல வர்ற விஷயத்த சொல்லலன்னா, எனக்கு அது சரியா வராது. சித்தர்கள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்மள வச்சு பேசுவோமே. நான் வந்து ஒரு படிப்பு படிச்சிருப்பேன். அதுல நான் ஜீனியஸ். ஒருத்தர் என்ஜினியர் படிச்சிருப்பாரு. அவர் அதுல ஜீனியஸா இருப்பாரு. அந்த கட்டிடக்கலையில. ஒருத்தர் வந்து மெக்கானிக்கல் துறையில ஜீனியஸா இருப்பார். அவருக்கு அதுக்கு தகுந்த மாரி சர்டிபிகேட். இப்படி அவங்க அவங்க எதுல ஆர்வமா இருந்து, அதுல அவங்க விற்பன்னர்களாக மாறினாங்களோ, அதுக்கு தகுந்த மாரி அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கும். இவர் என்ஜினியர், இவர் டாக்டர், இவர் லாயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லாயர்கிட்ட போய் மெடிசின் கேட்க முடியாது. ஒரு டாக்டர்ட்ட போய் லா பத்தி கேட்க முடியாது. இதுதான் அவங்களுடைய அடையாளம். அப்படியே siddhar பக்கம் வர்றோம். சித்தர்கள்ட்ட ஒரு லாயர் இருப்பாரு, ஒரு டாக்டர் இருப்பாரு, ஒரு வானசாஸ்திர நிபுணர் இருப்பாரு. எந்த துறையிலிருந்து எந்த மாதிரியான கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் வந்தாலும் அதை தெளிவுபடுத்தக்கூடிய வல்லமை சித்தர்கள்ட்ட இருந்ததுனால தான் அந்த கூட்டத்துக்கே சித்தர்னு பேரு. இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சித்த வைத்தியத்துல ஃபெமிலியரா ரொம்ப திறமைசாலியா இருந்தா அவர் வைத்திய சித்தர், மூச்சை பத்தி தெரிஞ்சிருந்தா மூச்சு சித்தர், இப்படின்னு எல்லாத்துக்கும் அந்த பேரை போடுறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட வக்கீலை பார்க்க முடியாது, ஒரு வக்கீல்கிட்ட டாக்டரை பார்க்க முடியாது. எல்லாத்தையும் ஒருத்தர்கிட்ட பார்க்க முடியுதுன்னா அவங்களுக்கு பேர் தான் siddhar. ஒவ்வொரு வினாடியுமே விழிப்புணர்வோட இந்த பிரபஞ்சத்தினுடைய அசைவுகளை கவனிக்க தெரிஞ்ச ஒரு திறமைசாலிகளுக்கு பேர் தான் siddhar. சித்தர்களை எவரோடையும் கம்பேர் பண்ண முடியாது.
சித்தர்களுக்குள்ளார இருக்கிற குவாலிட்டிய இந்த உலகத்துல எவரோடையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஒரு யோகி சித்தனாக முடியாது. ஒரு ஞானி சித்தனாக முடியாது. ஒரு வைத்தியன் சித்தனாக முடியாது. ஆனா ஒரு சித்தனுக்குள்ளார இது அத்தனையுமே அடங்கி இருக்கும். அதுக்கு பேர் தான் சித்தன்.
ஒரு மிகச்சிறப்பான ஒரு விளக்கமே கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லலாம் சார். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு சித்தருக்கும் வந்து ஒவ்வொரு பேர் வச்சு இவங்க இந்த சித்தர் இவங்க சித்தர்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி எதுவுமே இல்லாம எல்லாத்தையும் தனக்குள்ள வச்சிருக்க ஒருத்தங்க தான் சித்தர் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு பதிலே நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சார், இப்ப பொதுவாக வந்து இந்தந்த முத்திரைகள் வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய நோய்கள் குணமாகும், இந்த முத்திரை உங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கும், இந்த முத்திரை தலைவலியை குணமாக்கும், இந்த முத்திரை வந்து இந்தந்த நோய்களை குணமாக்குன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு முத்திரையின் மூலமா நம்ம செல்வ செழிப்பா வாழலாம், நம்ம கிட்ட ஐஸ்வர்யம் பல்கி பெருகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். உண்மையிலே ஒரு முத்திரை வந்து நம்மளை செல்வ செழிப்பா மாத்துறதுக்கும் lakshmikadatcham நம்ம கிட்ட பெருகிறதுக்கும் காரணமா இருக்குமா சார்?
இப்போ நீங்க என்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்னு கேட்குறீங்க. நல்லா இருங்கன்னு நான் இப்படி சொன்னா, நீங்க என்ன பண்ணுவீங்க? இத அக்செப்ட் பண்ணிக்குவீங்க.
ஆசீர்வாதமா நினைச்சுக்கோங்க. ம்.
ஆசீர்வாதம். இதுக்கு பேர் ஒரு முத்திரைன்னு வச்சுக்குவோம். இந்த போஸ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முத்திரை. இப்படி வச்சா நான் உங்கள ஆசீர்வாதம் பண்றேன். அன்எக்ஸ்பெக்டடா எனக்கு கையில அடிபட்டுருச்சு. என்னால கைய தூக்க முடியல. பட் கை இப்படித்தான் இருக்குது. நான் இப்படி கைய இப்படி வச்சு நல்லா இருங்கம்மா, இன்னைக்கு எனக்கு கைய தூக்க முடியல. அதனால இத ஆசீர்வாதமா ஏத்துக்கங்கன்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா? ஏன்? எது எங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தா அதோட மாற்றம் உங்களுக்குள்ளார வர்றத உங்களால ஃபீல் பண்ண முடியுதா? முடியுதா? இப்ப நான் உங்கள என்ன பண்றேன், அம்மா சாப்பிட போலாமான்னு கூப்பிடுறேன். போலாம் சார்ன்னு சொல்றீங்க. திரும்ப எக்ஸ்ட்ராவா ஒரு முத்திரைய ஆட் பண்ணி உங்கள சாப்பிடுறதுக்கு கூப்பிடுறேன். அம்மா சாப்பிட போலாமான்னு. இது உங்களுக்குள்ள என்ன ரியாக்ட் பண்ணுச்சு?
ரொம்ப பணிவோடையும் சந்தோஷத்தோடையும் நம்மளை கூப்பிடுறாங்க.
அடுத்து காலதாமதம் இல்லாம வரணுங்கிற உணர்வு குடுத்துச்சா?
ஆ கொடுக்குது சார்.
அடுத்து நான் ஒரு முத்திரை வச்சு உங்கள சாப்பிட கூப்பிடுறேன். சாப்பிட வாங்க. இப்போ உங்களுக்கு என்ன மனநிலையாச்சு?
மிரட்டுறாங்க, மிரட்டிட்டே கூப்பிடுறாங்க.
அப்போ நான் உங்கள தொடல. உங்கள வந்து டச் பண்ணவே இல்ல. ஜஸ்ட் ஒரு ஒரு போஸ் மட்டும் தான் காட்டினேன். அந்த போஸ் உங்களுக்குள்ளார ஒரு மாற்றத்த குடுத்துச்சா? இது பிரபஞ்சத்தின் மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. முத்திரைய. பிரபஞ்சத்திட்ட பேசுறதுன்னு சொல்லுவாங்க. அத முறைப்படி பேசத் தெரிஞ்சா. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இது என்ன முத்திரை?
சின்முத்திரை.
நீங்க வச்சு காட்டுங்க. இதுக்கு பேரு சின்முத்திரையே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா, முத்திரை இதுதான். ஆனா அந்த முத்திரையை எப்படி வைக்கிறோமோ அப்படி வச்சா தான் அதுக்கு பேர் சின்முத்திரை. இந்த மூன்று விரல்கள் முன்னோக்கியபடி நீட்டி இருந்தால் அந்த முத்திரைகளை என்ன பண்ணணும்னா, இப்படி ஃப்ளாட்டா வைக்கக்கூடாது. இப்படி இறக்கி இப்படி வச்சோம்னா தான் இதுக்கு பேர் சின்முத்திரை. இப்படி செஞ்சா மட்டும்தான் அந்த முத்திரை என்ன பலன் கொடுக்குங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்போ பிரபஞ்சம் வந்து நம்மளை கவனிக்குது. என்கிட்ட ஏதோ ஒரு கமாண்டு கொடுக்குறான், என்கிட்ட ஏதோ ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறான் அப்படின்னு பிரபஞ்சம் கவனிக்குது. அந்த ரிக்வஸ்ட்டை கரெக்டாக வச்சா அது என்ன பண்ணுன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். இதைத்தான் அவன் கேட்குறான், அப்போ கிராண்டட் அப்படின்னு சொல்லும். அதை நீங்கள் மாற்றி வச்சீங்கன்னா அது தவறாக புரியும். இதுதாங்க முத்திரையோட ரகசியமே. ஒரு முத்திரையை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிற சீக்ரெட் தெரிஞ்சா இப்படி சொடக்கு போகிற டைமில் ஒரே செட்டிங்கில் யாருக்கா இருந்தாலும் எதையும் சாதிச்சு கொடுக்க முடியுங்கிறது முத்திரையினுடைய பலம். அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. முத்திரை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று திரைன்னு அர்த்தம். இப்ப நாதஸ்வரம், புல்லாங்குழல் வாசிக்கிறீங்க. வெறுமனே அந்த துவாரத்துல கை வைக்காம சும்மா ஊதுனா இசை வருமா? அந்த இடத்துல கைகளை எப்படி விரல்களை மாத்துறீங்களோ அதை பொறுத்து தான் இசை. நம்ம உடம்புல இடது பக்கமா ஓடுறத இடது கலை அப்படின்னும், வலது பக்கமா ஓடுறத வலது கலை அப்படின்னும், நடுப்புறமா ஓடுறத நடுப்புற கலை, அக்னி கலைன்னு சொல்லுவாங்க. இது மூணு எங்க போய் இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. இதனுடைய வேகம், இதனுடைய அடர்த்தி, இந்த ரெண்டு எப்படி இருக்கோ அப்படி இது வந்து நம்மளை வழிநடத்தும்னு சொல்லுவாங்க. இந்த அடர்த்தியையும் வேகத்தையும் டிசைட் பண்றதுக்கு தான் இந்த முத்திரையை வச்சு அந்த அடர்த்தியையும் வேகத்தையும் நாம எனக்கு பிடிச்சதா மாத்தி அதன் மூலமா அந்த குணத்தை என்னுடைய குணமா செயல் வடிவமா கொண்டு வந்து பிரபஞ்சத்திட்ட நான் கனெக்ட் ஆகிறேன்னு அர்த்தம். இப்படி முத்திரையை பற்றிய அந்த முழு ஞானமும் தெரிந்து பயன்படுத்தக்கூடிய சூத்திரம் அறிந்தால் இந்த உலகத்துல எதையா இருந்தாலும் சாதிக்க முடியும். இதையும் நான் சொல்லலை, ஆதி முதல் பெரியவங்கன்னு சொல்லக்கூடிய சித்தர்களே அதை சொல்லியிருக்காங்க.
ஒரு முத்திரையை வந்து நம்ம சரியான முறையில வைக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்கலாம்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நிறைய பேர் வந்து முத்திரைகளை வந்து தவறான முறையில தான் வச்சுட்டு இருக்காங்க. அப்ப சரியான முறையில வைக்கும் பொழுது கிடைக்கிற பலன் தவறான முறையில வைக்கும் போது அது நமக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்களை கடத்துமா சார்?
இப்ப நான் உங்க நீங்க தான் எனக்கு எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய மிக அதிக வல்லமை கொண்ட ஒருத்தர். உங்க முன்னால அம்மா பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, பணம் கேட்கறது கையை நீட்டியிருக்கிறாருன்னு. இப்ப நான் வந்து இப்படி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு பதிலா எனக்கு வைக்க தெரியாம என்ன பண்ணிட்டேன், இப்படி கொடுங்க அப்படின்னு இப்படி கையை வச்சுட்டேன். அப்ப நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, என்ன சொல்ல வர்றாரு, எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. புரிஞ்சிருச்சுங்களா உங்களுக்கு? அப்போ நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டீங்களே ஒழிய தப்பாலாம் ஒண்ணும் செய்ய மாட்டீங்க. அப்ப முத்திரை வந்து சில முத்திரைகள் நோய்களை குணப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய முத்திரைகள் சிலது மட்டும் சில இடங்கள்ல. அதுக்கு நிறைய கணக்கு இருக்கு. பஞ்சபூதங்கள்ல எது ஆளுமையில இருக்கு, மூச்சு இடது பக்கம் ஓடுதா வலது பக்கம் ஓடுதா, யாருக்கு எந்த முத்திரை வைக்கணும் அப்படிங்கிற அந்த கணக்கு தெரியாம போறப்ப சின்னதா ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குமே ஒழிய மேஜரா யாரையும் எந்த இடத்துலையும் பாதிக்கவே செய்யாது. ஒரே பாயிண்ட்ல சொல்றதா இருந்தா, முத்திரை தவறா செஞ்சா தப்பான பலன் கிடைக்காது, ஆனா சரியான பலனும் கிடைக்காது.
சார், இப்போ வந்து செல்வ செழிப்புக்கு முத்திரை ஏதாவது இருக்கா சார்? இல்லை நம்ம செய்ய வேண்டிய முத்திரையை சரியா செஞ்சா அதுவே சரியா இருக்குமா சார்?
அப்படிலாம் இல்லைம்மா. ரெண்டு கையையும் தனித்தனியா வச்சு செய்யற முத்திரைகள்னு சில குறிப்பிட்ட வகை முத்திரைகள் இருக்கு. ரெண்டு கையையும் இணைத்து செய்யறதுன்னு சில குறிப்பிட்ட வகை முத்திரைகள் இருக்கு. அதுல லக்ஷ்மினா முதல்ல நமக்கு யாருன்னு தெரியணும். நம்ம சொல்றதா இருந்தா எதையுமே அவுட்லைன் மட்டும் சொல்றதில்ல, கொஞ்சம் ஆழமாவே சொல்லணும். இப்ப லக்ஷ்மினா யாருன்னு தெரியணும், மகாலட்சுமின்னா யாருன்னு தெரியணும். இந்த ரெண்டு பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியணும். தெரிஞ்சா எனக்கு இந்த கையில எப்படி வச்சா அவங்க என்கிட்ட ரியாக்ட் பண்ணி கனெக்ட் ஆவாங்கன்னு தெரியும். இந்த ரகசியம் தெரிஞ்சா கண்டிப்பா எதையும் செய்ய முடியும்.
சார், இப்போ நீங்க வந்து இந்த லக்ஷ்மி மகாலட்சுமி இருக்கிறதுக்கான அந்த முத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க. எங்களுக்கு என்ன அப்படின்னா, எங்களோட வாழ்க்கையில எங்களுக்குன்னு சில தேவைகள் இருக்கும்ல சார், அந்த ஒவ்வொரு தேவைகளுக்குமே நிச்சயம் முத்திரைகள்லாம் இருக்கும். அந்த முத்திரைகளை நாங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
ரொம்ப சிம்பிள். நாம எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முத்திரையோ, மந்திரமோ, பயிற்சியோ குடுக்கும்போது, நான் குடுக்கிற நபர் வாங்குறதுக்கான தன்முனைப்போட இருக்கிறாராங்கிறத முதல்ல பார்ப்போம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தவறா போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முத்திரையோ, ஒரு மந்திரமோ, ஒரு பயிற்சியோ பலன் குடுத்துச்சுன்னா இங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. ஆனா தவறா போயிருச்சு, இல்ல கிடைக்கல அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, டோட்டலா எல்லா பழியையும், அது கடவுளாக இருந்தாலுமே பிரார்த்தனை பண்ணி கிடைக்கலன்னா அந்த கடவுளையே குறை சொல்ற உலகம். அப்ப குறையா சொல்லுவாங்கங்கிறதுனால சில சாதாரணமான விஷயங்கள், நம்மளை தேடணும்னு இல்லாத விஷயங்களை பூராமே நம்ம யூடியூப்லேயே நூத்து கணக்குல சொல்லியிருக்கோம். ஆனா சில சென்சிட்டிவான முத்திரைகள், அந்த முத்திரையோட போஸ் கரெக்டா இருக்கணும், நான் முத்திரை செய்யும்போது அந்த கையை பார்க்கணும் அப்படின்னு இருக்க மாதிரி முத்திரைகளை மட்டும்தான் நம்ம நேரடியா வர சொல்லியே சொல்லுவோம். இல்லை அப்படின்னா நம்ம சபையோட யூடியூப் சேனல்லே நூத்து கணக்குல முத்திரையை நம்ம வந்து ஃப்ரீயாவே சொல்லி வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி, இந்த மாதிரி வைக்கிற முத்திரைக்கு பேரு அபான முத்திரைன்னு பேரு. இது வந்து அபான, அதாவது பெருவிரல், நடுவிரல், மோதிர விரல் மூன்று விரல்களுடைய நுனிப்பகுதிகளும் தொட்டபடி இருந்தா இது அபான முத்திரை. இப்ப இரண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டி இருந்தா இதை இப்படி ஃபிளாட்டா இருக்கிற மாதிரி வைக்கணும், இந்த மாதிரி.
இந்த மாதிரி வைக்கிறத எப்ப வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பது வரைக்குமான நேரத்துல தான் இத செய்யணும். ஏன் அந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம விடக்கூடிய சுவாசமானது அந்த நேரத்தில் மூலாதார பகுதியில் அறுநூறு மூச்சு காற்றுகள் அந்த இடத்தை நோக்கியே செல்லக்கூடிய நேரம் அதுதான். ஏன் அந்த நேரத்துல செய்யறோம்னா, மூலாதாரத்திலிருந்து தான் நம்ம கழிவை வந்து கீழ் நோக்கி தள்ளக்கூடிய அந்த பகுதி இருக்கிற இடமே அதான். அந்த மூலாதாரத்தில் சுவாசம் நடைபெறக்கூடிய நேரத்தில் அபான முத்திரை வச்சோம் அப்படின்னா, கழிவு நீக்கம் யார் உடலில் சரியாக நடக்கவில்லையோ, அது மலக்கழிவோ, திரவக்கழிவோ, சுவாசக்கழிவோ, அவர்களுக்கெல்லாம் அந்த நேரம் அருமையான நேரம். இப்படி ஒரு முத்திரையை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், என்ன அமைப்புல இருந்து செய்யணுங்கிற அந்த ரகசியம் தெரிஞ்சா, ஒரே நாள்ல ஒரே சிட்டிங்ல என்ன மேஜிக் வேணாலும் பண்ண முடியும்.
சார் அதை தான் சார் கேட்குறோம். அந்த ரகசியத்தை நாங்களும் கத்துக்கணும்னா என்ன பண்ணலாம் சார்?
என்ன பண்ணலாம்? நம்ம சபை வந்து அடிக்கடி இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்றது உண்டு. முத்திரைகளுக்குன்னு தனியா, காற்றுகளுக்குன்னு தனியா, மந்திரங்களுக்குன்னு தனியா. அதை நம்ம சபையில தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவங்க அதெல்லாம் விசாரிப்பாங்க. நீங்க யாரு, இதுக்கு முன்னால என்ன செஞ்சீங்க, ஒரு டாக்டர் விசாரிக்கிற மாதிரி என்ன செஞ்சீங்க, வந்தா இதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுவீங்களா, எல்லாத்தையும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வரும்பொழுது என்ன பண்ணுவோம்னா, ஆளை பார்த்து இதை இப்படி செய்யுங்கன்னு சொன்னா ஒரு சிட்டிங்கில் நம்மளால எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணியே காட்ட முடியும்.
சார், இப்ப இந்த முத்திரைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு தனி மனிதர் கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் அவங்களே வந்து அந்த முத்திரைகளின் மூலம் சரி செஞ்சுக்க முடியுமா சார்?
நூற்றுக்கு இரநூறு சதவீதம் சரி பண்ண முடியும். அதிலும் தன் தேவை மட்டுமல்ல. இப்போ என்னோட உபதேசத்துல மகாதேனு முத்ரா அப்படின்னு ஒரு முத்திரை நான் உபதேசமா கொடுக்குறேன். அந்த முத்திரையை கொடுக்கும்போதே என்ன சொல்லுவோம்னா, இது உனக்கு மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட இதை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதை சொல்றதே உண்டு. அது அதை கரெக்டாக உபதேசம் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்தாங்க, அவங்க ரிலீஸ் ஆகி வந்துட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் கூட ரிசல்ட்டை பார்த்துருக்கோம் அப்படின்னா அதோட ஸ்பெஷாலிட்டி அப்படி என்னங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துட்டீங்க சார். நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமுமே வந்து சித்தர்கள் பத்தி எங்களுக்கு இருந்த பார்வை வந்து முற்றிலும் வேறுபட்டு உண்மையிலே சித்தர்கள்னா அது இவங்க தான் அப்படின்னு சொல்லி பல உண்மை தன்மைகளை வந்து நீங்க எங்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். முத்திரைகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களையே செய்கிறது, அதை நீங்க வகுப்புகளின் மூலம் வந்து அதுவும் சரியான மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்சம் எங்களை சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கு. ஸோ தேர்ந்தெடுத்து நாங்க அவங்களுக்கு கற்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்து நீங்க சொன்னீங்க. எங்களுக்கும் உங்க வகுப்பை பத்தின ஒரு ஆர்வம் உருவாயிருக்கு. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அது உருவாகி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்க்கிற நேயர்களுக்கும் பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.